நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆறு காரியங்களை அருளும் ஆவியானவர். ஏசாயா 11ஆம் அதிகாரம் 2வது வசனம். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையும் பெலனையும் அருளும் ஆவியும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அருளும் ஆவியும் ஆகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் தம்முடைய ஆவியை அளவில்லாமல் அபிஷேகமாய் கொடுத்திருந்தார். அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. அவரை கொண்டும் அவருக்கென்றும் நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். அவரே எல்லாவற்றிற்கும் முந்தினவராக இருக்கின்றார். அவரே சபையாகிய சரீரத்துக்கும் தலைவராயிருக்கின்றார். அவருக்குள் நாம் என்னென்ன காரியங்கள் வேண்டுமென்று விரும்புகின்றோமோ அப்படிப்பட்ட காரியங்களை அவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆவியானவர் மூலமாக நாமும் பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் அவரிடம் சகல பரிபூரணமும் நிரம்பி இருக்கின்றது. அவர் சிலுவையில் நமக்காக சிந்தின ஒவ்வொரு சொட்டு இரத்தத்தினாலும் நமக்காக எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். இதோ இன்றைய நாளிலும் ஒருவேளை நாம் ஞானத்தில் குறைவுள்ளவர்களாயிருந்தால் ஞானத்தை அருளும் ஆவியை தரும்படியாக ஜெபிப்போம். உணர்வில்லாத ஜனங்களிடத்திலே உணர்வு உண்டாகும்படியாக நாம் எங்கெல்லாம் ஆலோசனையின்றி தவித்து கொண்டிருக்கிறோமோ அங்கெல்லாம் அவருடைய மெய்யான உண்மையான ஆலோசனை பெற்றுக்கொள்வோம். பலனற்று சோர்ந்து போகும்போது நம்மை பலப்படுத்தும் ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கின்றார். நாம் அறிவை அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் கர்த்தரோடு இன்னும் அதிகமான ஒரு நெருக்கத்தை உண்டாக்கும். அது மாத்திரமல்ல, நாம் உயர்ந்த ஸ்தலங்களில் நிறுத்தும்படியாக எல்லா காரியங்களிலும் அவரே நம்மோடு கூட இருந்து வழி நடத்துவார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களுக்கு அருளுகின்ற உம்முடைய ஆவிக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.